Hi friends, welcome to trending samayal. இன்றைக்கி வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு டிப்ஸும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு ஷேராவது கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். புதுசாக நம்ம வந்து தொடப்பம் வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா அதை எப்படி வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு அதை வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தொடப்பம் வந்து வாங்கிட்டு வந்த உடனே நார்மலாக வந்து வீடு பெருக்குவாங்க. ஸோ அந்த தொடப்பத்துலேருந்து கொட்டும் பாருங்கள், அந்த டஸ்ட்டு மாதிரி நிறைய வந்து கொட்டும், அந்த பொடி மாதிரி. ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப நம்ம பெருக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பாருங்கள், இதோட கைப்பிடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து நூற்றி எண்பது ரூபா வந்து ரேட் போட்டிருந்தாங்க. ஆனால் நூறுரூபாய்க்கு தான் நான் வந்து வாங்கினேன். பாருங்கள், இது கையில் அந்த மாதிரி தொடும்போதே பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து அந்த பொடி பொடியாக கீழே வந்து கொட்டுது பாருங்கள். இப்போ இதை தான் நம்ம வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க ஒரு சின்ன சீப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த சீப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டியாக பல் இருக்கும் பாருங்களேன், அந்த பக்கம் வச்சு தான் நம்ம இதை வந்து இப்போ சீவ போகிறோம். நம்ம தலை சீவுவோம்ல, அதே மாதிரி இந்த மாதிரி வச்சு ஸ்டார்டிங்லேருந்து இங்கே வரைக்கும் வந்து வச்சு சீவி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி மெத்தடும் யூஸ் பண்ணலாம். இன்னொரு ஈஸியான மெத்தட் இருக்குது, அதுவும் நான் சொல்லி கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி வந்து கசக்கி கொடுங்க. நீங்கள் கசக்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நீங்கள் சீப்பு வச்சு க்ளீன் பண்ணும்போது வராத அந்த டஸ்ட்டு கூட நீங்கள் வந்து கை வச்சு கசக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பக்கெட்டில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் நனைச்சிட்டு காய வச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து அந்த டஸ்டெல்லாம் எதுவுமே இருக்காது, ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும். மற்றபடிக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு விட்டீங்கன்னா கூட உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது அது. ஸோ பாருங்கள், நான் நல்லா கையை வச்சு கசக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக இருந்த அந்த டஸ்ட்டு கூட ஃபுல்லாகவே கிளியர் ஆகி வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து வீடு பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து சீப்பு அப்படி இல்லைன்னா கை வச்சு கசக்கி விட்டோம் அப்படின்னாலே நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜாடியில் நம்ம வந்து உப்பு போட்டு வச்சுருப்போம். புதுசாக நம்ம வந்து உப்பு போடும்போது ஃபஸ்ட்டு நம்ம போட்ட உப்பு வந்து காலியாகிற டைமில் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டியான செராமிக் பவுலில் வந்து அதை எடுத்துக்கோங்க. எப்போவுமே உப்பு வந்து ஸ்டீலில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணவே கூடாது, துரு பிடிச்சிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி ஜாடி வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு தடவை நீங்கள் உப்பு வந்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு பாக்கெட் போட போகிறீங்க அப்படின்னும் போது நல்லா அந்த மாதிரி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த உப்போட ஈரத்தன்மை வந்து அடியில் எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து கழுவிச்சு கூட நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தேங்காய் ஓடு நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அடியில் அந்த உப்பு ஜாடிக்கு அடியில் வந்து போட்டுக்கோங்க. அந்த உப்பில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாத்தையுமே வந்து அந்த தேங்காவோட அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ எப்போவுமே உப்பு வந்து உங்களுக்கு நல்லா ட்ரையாகவே இருக்கும்.
கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரையை நல்லா வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம், கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையில் அதையும் வந்து வதக்கி விட்டுட்டு காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து இந்த நம்ம எடுத்து வச்ச கீரையையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த கீரையை சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து துருவிட்டு சேர்த்துருக்கேன், ஃப்ரெஷ்ஷான தேங்காய். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் இதை இறக்கி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி கப்பில் சேர்த்து இதை நல்ல ஒரு நைஸான பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். எப்போவுமே நார்மலாக நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி இட்லி தோசை தான் செய்வோம். அந்த மாதிரி செய்கிற தோசையை கூட இந்த மாதிரி ஹெல்த்தியாக மாற்றினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். பாருங்கள், நான் வந்து தோசை மாவில் அந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துகிட்டு நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு தோசை கல் வச்சுட்டு உங்களுக்கு தேவையான சைஸில் சின்ன சின்னதாக தோசை மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கார சட்னி, பூண்டு சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நல்ல சாஃப்டாக ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும் அந்த தோசை. சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சாப்பிட்றதுக்கு அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா தோசையில் முருங்கைக்கீரை இருக்கிறதே தெரியாது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம புதுசாக வாங்கிட்டு வர்ற நெய்யை எப்படி நம்ம ப்ராப்பராக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த நெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு பால்கோவா கம்பெனி இருக்குது. அங்கே வந்து அரை லிட்டர் இரநூத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிற ரேட்டில் நான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா எப்போவுமே அங்கே தான் நான் வந்து நெய் வாங்குவேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் நல்ல வாசமாகவும் நல்ல மணல் மணலாகவும் இருக்கும். இந்த நெய் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த நாள்லேருந்து கடைசியாக அதை தீர்ந்து போகிற டைம் வரைக்குமே எப்படி நல்ல ஒரு வாசமாகவும் அதே மாதிரியாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு நெய் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள், மணல் மணலாக. ஸோ இந்த நெய்யை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்டீல் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிளாஸ் பாட்டில் இருக்கும்ல, அது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கும் கம்மியாக நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து நெய்யை ஸ்டோர் பண்ணும்போது அந்த நெய்யோட ஃப்ளேவரும் அதோட ஸ்மெல் எதுவுமே வந்து நமக்கு வந்து மாறவே மாறாது, நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட நீங்கள் வந்து சேர்த்து வைக்கலாம். நான் இப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான நெய் அப்படிங்கிறதுனால வெல்லம் வந்து இப்போதைக்கு சேர்க்கலை.
பாருங்கள், அவ்வளோதான். நெய் எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து மாற்றிக்கிட்டோம். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஸ்டீல் பாக்ஸில் வந்து நெய் கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா கூட டக்குன்னு நம்ம வந்து நெருப்பில் வச்சோம், அதாவது அடுப்பு மேலே சூடாக இருக்கிற பாத்திரத்தில் வச்சோன்னா கூட டக்குன்னு உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த கட்டி எல்லாமே வந்து மெல்ட் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சாப்பிங் போர்டு மேலே நம்ம வந்து இந்த மாதிரி பீட்ரூட்டெல்லாம் வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த பீட்ரூட்டோட கலர் வந்து அந்த சாப்பிங் போர்டில் ஃபுல்லாகவே பிடிச்சிக்கும். ஸோ அது வந்து நம்ம தேய்ச்சி கழுவும் போது போகவே போகாது. சில நேரம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஒட்டிக்கும். அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ஏதாவது நம்ம மளிகை சாமான்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வர கவர், அதாவது இந்த மாதிரி கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து உப்பு வந்து வாங்கிட்டு வந்திருந்த கவர் இருந்தது. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா காய் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு அது வந்து ந நழுவி போகாது. ஸோ அதனால் இப்போ நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பீட்ரூட்டோட கலர் வந்து அந்த சாப்பிங் போர்டில் சுத்தமாக படவே படாது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் உங்களுக்கு காய் கட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட சாப்பிங் போர்டில் வந்து கரைகள் படாமல் தடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சின்ன துண்டு பீட்ரூட்டை எடுத்திருக்கேன்னா இதை வந்து இந்த மாதிரி கேரட் துருவுற தட்டு வச்சு நல்லா அந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து துருவி தான் எடுக்கணும். துருவ முடியல அப்படின்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கொஞ்சோண்டு நீங்கள் வந்து மிக்சி கப்பில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ மிக்சி கப்பில் நிறைய போட்டால் தான் நமக்கு அடிக்க முடியும். ஸோ அதனால நான் துருவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக சாறு எடுத்திருக்கேன். ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே நம்ம வந்து ஈஸியான ஒரு ஹோம்மேடு லிப்ஸ்டிக் தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து வாஸ்லின் வந்து சேர்த்துக்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்திங்க அப்படின்னா லிப்ஸ் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் அந்த தோல்லாம் உறிஞ்சு வர மாதிரி ட்ரையாக அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல பிங்கிஷாக உங்களுக்கு வந்து லிப்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாஸ்லினை சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஸ்ட்டாக அது வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா குட்டியாக, அதில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது கூட லிப்ஸில் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு காலையில் பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டு மூணு நாள் நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போதே உங்களோட லிப்ஸோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். வெளியில் போகும்போது கூட லைட்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஈரப்பதமாகவே உங்களுக்கு இருக்கும். நம்ம வந்து தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டீல் கண்டெய்னர்ஸில் நம்ம வந்து ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அடிக்கடி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுனால அந்த அந்த கண்டெய்னர் ஃபுல்லாகவே வந்து ஒரே எண்ணெய் பிசுக்காக இருக்கும். அது வந்து நம்ம அடிக்கடி கழுவிட்டுருக்க முடியாது. ரொம்ப எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கழுவலாம். லைட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு அதை டப்புன்னு வந்து க்ளீன் பண்ணிடலாம்.
கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு எடுத்திருக்கேன். சால்ட் உப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் தொட்டு தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. உங்களுக்கு கையில் தேய்க்க பிடிக்கல அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா பல பலன்னு உங்களுக்கு புதுசு போல் பளிச்சுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த மாதிரி தொடச்சி கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களோட ஆயில் கண்டெய்னர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரத்துக்கு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து பிரியாணி எல்லாம் பண்ணுவோம்ல, பிரியாணி பண்ணும்போது நார்மலாக எல்லா மசாலாவும் நம்ம வந்து சேர்ப்போம். கூடவே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு கல்பாசி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கல்பாசி வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட பிரியாணி இல்லை நான்வெஜ் சம்மந்தப்பட்ட எந்த ரெசிபிஸ் வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் செம்ம வாசமாக இருக்கும் உங்களுக்கு. பிரியாணி, அதுக்கப்புறம் குருமா, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி எல்லா ரெசிபிஸுக்குமே நம்ம வந்து இந்த கல்பாசி சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு நீங்கள் வதக்கும் போது மற்ற மசாலா பொருட்கள் சேர்க்குறீங்கள அந்த டைமில் அந்த கல்பாசியும் சேர்த்து பாருங்கள். அப்புறம் நீங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும் வாசம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மிஷினில் வந்து யூஸ் பண்ணுற லிக்விட் பாட்டில்லாம் வந்து தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நிறைய பேர் அதை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு வச்சுட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சில ஆர்கனைசர்ஸ் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கத்தியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை வந்து ரெண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் வந்து இந்த பாட்டிலை கட் பண்ணி எடுத்துடலாம். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள செய்ய சொன்னீங்க அப்படின்னா கூட ஆசையாக வந்து இந்த மாதிரி செய்வாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நல்ல டைம் பாஸ் ஆகும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கவர் மேலே இருக்கு இல்லையா, அந்த கவர் எல்லாத்தையும் நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். இது வந்து பார்க்கறதுக்கு நல்ல ப்ளூ கலரில் நல்லா அழகாக இருக்குது பார்க்கும்போதே. இதை இன்னும் கொஞ்சம் அழகாக்கணும் அப்படின்னு நான் இந்த மாதிரி அக்ரிலிக் பெயிண்ட் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கேன். நல்லா அந்த மாதிரி ஃபுல்லாகவே சுற்றி அடித்து கொடுத்துடலாம். எப்போவுமே நான் வந்து இதுக்கு இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணும்போது டபுள் கோட்டிங் கொடுப்பேன். டபுள் கோட்டிங் கொடுக்கும்போது நல்லா திக்காக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த கலர். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒயிட் கலர் யூஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூ டிசைன் வந்து கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் இந்த மாதிரி நிறைய கசகச நம்ம ஸ்பூன் வந்து போட்டு வச்சுருப்போம். அதை கூட அழகாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணி உள்ளே ஊற்றிட்டு இந்த மாதிரி மணி பிளான்ட் வந்து போட்டுட்டு கிச்சனில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாலில் வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கெட்ச் பாக்ஸு, அதாவது ஸ்கெட்சு, பென்சில் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து போடுறது கூட நம்ம வந்து ஸ்டடி டேபிள் மேலே கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ நம்மளோட க்ரியேட்டிவிட்டி தான், எப்படி வேணாலும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிட்டு வர்ற பூக்களெல்லாம் நம்ம எப்படி வந்து ஈஸியாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரைக்கும் வரா மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த மல்லி வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒயிட் கலர் பேப்பரில் வந்து உள்ளே வச்சு நல்லா சுற்றிட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் மேலே வரைக்கும் கூட உங்களுக்கு பூ அப்படியே நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்து ரோஸையும் ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம்.
அதே மாதிரி இன்னொரு பெரிய பாக்ஸ் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேப்பராக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த ரோஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வந்து ஒயிட் பேப்பர் போட்டு பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.